நேற்று நைட்டு Soundharya சொல்கிறாங்க, வெளியே போனால் நான் ஜாக்லினோட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று நைட்டு ரயானும் Soundharya உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ ரயான் வந்து கேட்குறேன், இந்த மாதிரி வெளியே போனால் நீ யாரோட வந்து பேசுவ, யாரோட வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுவ, ஒரு ந ஒரு வாரத்துக்காவது மூணு தடவையாவது குறைஞ்சபட்சம் யாரோட பேசுவ அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து Soundharyaட்ட கேட்குறான். உடனே Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீயே ஜெஃப்ரி விஷால் இவங்க மூணு பேர்த்தோட தான் நான் வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், ஏன் ஜாக்லினோட பேச மாட்டியா அப்படிங்கும்போது Soundharya பேசாமல் இருக்காங்க. உடனே அவன் டக்குன்னு சொல்கிறான், இந்த மாதிரி வந்து இதுதான் செல்ஃபோன் வச்சுக்கேன், இப்போ ஜாக்லின் காலிங்கன்னு ஒருத்தன் நீ ஃபோன் டக்குன்னு கீழே வச்சுடு அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்கிறான். அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு என்னென்னா ஜாக்லினை சுத்தமாக பிடிக்கல, அப்படியே ஒரு மாதிரி வந்து இருக்காங்க. அதுக்கு வந்து இவன் சொல்கிறான், அப்போ வெளியே போய் பேச மாட்டியா ஜாக்லினோட அப்படிங்கும்போது இல்லை இல்லை. அதுக்கு Soundharya சொல்கிறான், வெளியே போய் இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் இது பண்ணவே மாட்டேன், கண்டுக்கவே மாட்டேன், அவள்கிட்ட பேசாமல் போயிடுவேன், இந்த மாதிரி ஒரு ஆளை வெளியே பார்த்தோன்னா பேசாமல் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றி காரி காரி துப்புறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அவனுமே சொல்கிறான், இந்த மாதிரி பழகிட்டாமே அப்படின்னு சொல்லி நான் ஜாக்லின்ட்ட பேசுவேன், மற்றபடி இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் இந்த மாதிரி அவங்க வெளியே வந்து பண்ணிருந்தாங்க அப்படின்னா, துரோகம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நானும் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் வந்து சொல்கிறான். ஜாக்லினோட மோத்திரையை Soundharya கிழிச்சது உண்மையிலே மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா Soundharya வந்து ஒரு நாமினேஷன் வந்து பண்ணிட்டாங்களா ஜாக்லினை உடனே வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நீ எனக்காக எதுக்கு வந்து நின்னா, நான் உன்னை வந்து நிற்க சொன்னேனா, அப்படி நீயா நின்றுட்டு வந்து எதுக்கு போய் வந்து எல்லாத்துலேயும் வந்து அதை வந்து நாமினேஷன் பண்ணுற, முத்துக்குமரன்ட்ட போய் பேசியிருக்கோம். Soundharyaவை பற்றி வன்மத்தில் வந்து பேசியிருக்கோம், அவ்வளோ வன்மத்தில். இந்த மாதிரி அவங்களே வருவாங்களாமா, அவங்களே கூட நிற்பாங்களாமா, அவங்களே முதுகில் குத்துவாங்களாமா ஆ அப்படிங்கிற மாதிரி வந்து அதை பேசியிருக்கோம். ஜாக்லின் வந்து அப்படி பேசும். அதுக்கப்புறமும் சவுண்டு எப்படி வந்து பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இந்த எழுபத்தஞ்சாவது நாள் வந்து கேக் ஊட்டி விடுறதுல தீபக் அண்ணுக்கு வந்து ஜா ஜாக்லின் ஊட்டி விட்டுச்சு. அப்பே சரி Soundharyaவுக்கு வந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஜாக்லின் மேலே இருக்க பாசங்கள் எல்லாமே போயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. ஏன்னா தெரியும் இல்லையா, இப்போ வந்து ஜா முத்துக்குமரனுக்கு ரெண்டு பேர் கேக் ஊட்டிட்டாங்க, தீபக் அண்ணுக்கு ரெண்டு பேர் கேக் ஊட்டிட்டாங்க, இருக்கிற கேக்கு வந்து பதிமூணு கேக்கு. அப்போ வந்து யார் உனக்கு ஊட்டுவா அப்படி ஏதாவது நீங்கள் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் உங்களை வந்து உனக்கு வந்து எங்களை தேவையில்லைங்கும் போது உனக்கும் எங்களை நீயும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி Soundharya சொன்னது மாசாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.